அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை மூலமாக பயன்பெற்று அவங்க நம்ம client ஒருத்தவங்க அவங்களோட ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்காக.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட உதவினால எனக்கு தேவையில்ல அல்லாஹ் உண்டு. இப்போ உடம்பு நல்லா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இது போல் எல்லா மக்களும் நல்லா பயன்பெறணும். உங்களுடைய மருந்து நல்லபடியாக வேலை செய்யுது. அல்லாஹ் அல்லாஹ் உண்டு. அல்லாஹ் தவக்கல்னு இறங்கினேன். அல்லாஹ் இது மூலியமாக எனக்கு ஒரு ஷிஃபா கொடுத்துருக்குறான். அல்லாஹ்க்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் மேலும் மேலும் என்னோட ராகத்தாக்கு கொடுக்கறதுக்கு ரப்பு கிருபை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகேம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம client அவங்களோட ரிவ்யூஸை வந்து நம்மளுக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரிவ்யூ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.